இல்ல, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய திமுக ஒரு பயத்தின் காரணமாக Annamalai பத்திரிகையாளர்
கடவுள் இல்லைன்னு எங்க சொல்லிச்சு? எப்ப சொல்லிச்சு?
திமுக கடவுள் இல்லை என கூறிய Annamalai யின் குற்றச்சாட்டுக்கு செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
உச்சரித்தாலும் ஏற்றுக்கொள்வோம். பக்தர்களுடைய அவர்களுடைய நம்பிக்கையில் எப்பொழுதும் நாங்கள் குறுக்கிடுவது இல்லை.
இல்ல, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய திமுக ஒரு பயத்தின் காரணமாக
கடவுள் இல்லைன்னு எங்க சொல்லிச்சு?
Annamalai பத்திரிகையாளர் சந்திப்புல பயத்தின் காரணமாக தான் இந்த மாநாடு நடத்துறாங்க.
எப்ப சொல்லிச்சு? அவர் சொல்லுவாரு, அதனால சொல்லிக்கிட்டே இருப்பாரு அவரு. அதாங்க, ஏற்கனவே அவர் எடுத்து பார்த்த ஆயுதம்லாம் முனமழுங்கிடுச்சு. எந்த ஆயுதமும் போர்க்களத்துக்கு படைக்களத்துக்கு உதவியா இருந்தது இல்லை. எல்லா இடங்கள்ல தோல்வியை தவிர வேற எதுவுமே சந்திக்கல. அப்ப ஏதாவது புதுசு புதுசா அவர் கையில எடுக்கணும் தான் நினைப்பாரு. எப்படிப்பட்ட ஆயுதத்தோடு வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஆற்றல், அதை சமாளிக்கின்ற திறமை இரும்பு மனிதர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருக்கு இருக்கிறது என்பதால் இது போன்ற விமர்சனங்களை, இது போன்ற அவதூறுகளை செவி சாய்க்காமல் மக்கள் பணியிலே எங்களை இன்னும் அதிவேகமாக ஈடுபடுத்திக் கொள்வதுதான் திமுகவினுடைய கொள்கை.
இல்ல, இப்ப அண்டையான கேரளா பொறுத்த வரைக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து அங்க பழனிக்கு வருவாங்க. இப்ப நீங்க வந்து அந்த கேரளா அரசுல இருந்து யாராவது கூப்பிடுறீங்களா?
மொத்தம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து மாநிலங்களிலும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். அங்கிருந்தும் ஒரு சிலர் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர், பெரிய பத்திரிகையாளர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.